Very good morning to all. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா SRB, so state recruitment bureau மூலியமாக இந்த ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றது வந்து பண்ணுவாங்கன்ற நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். இந்த ஸ்டேட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ மூலியமாக தலைமை மாநில கூட்டுறவு வங்கிகளுக்கும் தலைமை கூட்டுறவு நிறுவனங்களுக்கும் வந்து ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றத 2019ஆம் ஆண்டு கடைசியாக வந்து ரெக்ரூட் பண்ணியிருந்தாங்க. அதற்கு பிறகு எந்தவித ரெக்ரூட்மெண்ட்டும் வந்து அனௌன்ஸ்மெண்ட்டாக வரலை. தற்சமயத்துக்கு இதில் இருக்கிற காரிடங்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு 300 வேகன்சிஸ் கிட்டே இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. 2019இல் வந்த நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் எவ்வளவு, என்ன மாதிரியா அந்த ப்ரொசீஜர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படின்ற இன்டிமேஷன் மட்டும் பார்க்கலாம். ஸோ நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன் நோட்டிஃபிகேஷன் ஆகஸ்ட் மாதம் அப்படின்றத சொல்லியிருந்தோம். ஸோ அதற்கு சம்மந்தமான நம்ம லெட்டரும் வந்து கேட்டிருக்கோம். கண்டிப்பாக அது ரிப்ளை லெட்டர் வந்தது அப்படின்னா நானே வந்து வீடியோவில் வந்து மேக் பண்ணி என்னென்ன மாதிரியான ப்ரொசீஜர்ஸ் வந்திருக்குன்றதை நானே இன்டிமேஷன் கொடுக்குறேன். அதே மாதிரி நமக்கு இந்த SRB மற்றும் மத்திய கூட்டுறவு வங்கிக்கு நம்மக்கிட்ட சிலபஸ் வைஸான ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃபுல்லாகவே இந்த சிலபஸ் கவர் பண்ணி நடந்து முடிந்த TRB examination base பண்ணி அதே சிலபஸ் பேட்டர்னில் நமக்கு கம்மிங் ரெக்ரூட்மெண்ட்டும் வரப்போகுது. அதை பேஸ் பண்ணி தான் புக்ஸ் அப்படின்றது ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த புக்ஸ் பொறுத்தளவுக்கு தமிழ், இங்கிலீஷ் ரெண்டு மீடியமே அவைலபிள் இருக்குது. ஸோ எனக்கு ஜென்ரல் ஸ்டடீஸும் வேணும், தமிழும் வேணும் அப்படின்றவங்களுக்கும் நம்ம வந்து புக்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த புக்ஸ் பொறுத்தளவுக்கு டெஸ்ட் பேட்சோடு வந்து கண்டக்ட் பண்ணுறோம். டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது ஆன்லைனில் தான் வந்து டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுறோம். அந்த ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் ஜூலை மாதத்தில் வந்து உங்களுக்கு ஷெடியூல் வந்துடும். அதேமாதிரி மந்த்லி ஒரு டெஸ்ட் அப்படின்றத ஃப்ரீ டெஸ்ட்டாக வந்து கண்டக்ட் பண்ணுறதுக்கு ஷெடியூல் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த ஷெடியூல் ரெடி ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த ஃப்ரீ டெஸ்ட்டும் வந்து அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நம்மள்ட்ட புக்ஸ் பர்ச்சேஸ் பண்ண கேண்டிடேட்டாக இருக்கட்டும், இல்லை இல்லாத கேண்டிடேட்டாக இருக்கட்டும், பொதுவாக காமனாக அந்த டெஸ்ட் அப்படின்றத வந்து கண்டக்ட் பண்ணுறோம். மந்த்லி ஒன்ஸ் அந்த டெஸ்ட் வந்து நடக்கும். ஸோ அது வந்து 10 டேஸ்க்கு ஒன்ஸா இல்லை 15 டேஸ்க்கு ஒன்ஸான்றதை நம்ம வந்து அதை ஷெடியூல் பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். டெலிகிராம் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ இது வரைக்கும் வந்து நியூ பேட்ச் ஸ்டூடெண்ட் அப்படின்றவங்க வந்து இப்போ இந்த இயரில் DCM join பண்ணியிருப்பீங்க, அவங்களுக்கு தனி ஒரு டெலிகிராம் குரூப் இருக்குது. ஸோ நியூ பேட்ச்னு அப்படின்னு சொல்லி நான் மென்ஷன் பண்ணி கொடுக்குறேன். அதில் வந்து இப்போ ஃப்ரெஷராக ஜாயின் பண்ணியிருக்கவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நான் வந்து முன்னாடியே DCM course முடிச்சிட்டேன், எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இன்னொரு குரூப், ஸோ ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லிட்டு ஒரு குரூப் தரேன். அதில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டெலிகிராம் குரூப் பொறுத்தளவுக்கு நம்ம எக்ஸாமினேஷனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நிறையா ஒரு சஜஷன்ஸும் ஸோ இன்ஃபர்மேஷனும் வந்து ஷேர் பண்ணுறதுக்காக அந்த குரூப்பு. ஸோ இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுடைய இந்த SRB மற்றும் கம்மிங் ரெக்ரூட்மெண்ட் மத்திய கூட்டுறவு வங்கிக்குமான தேர்வுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் ப்ளஸ் வந்து எக்ஸாமினேஷனுடைய ப்ரிப்பரேஷன் சம்மந்தமாகவும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனுடைய கான்செப்டில் தான் நம்ம அந்த டெலிகிராம் குரூப் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பார்த்துட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி புக்ஸ் வேணும் எனக்கு, மத்திய கூட்டுறவு வங்கிக்கும் SRBக்கும் ஸ்டடி மெட்டீரியல் புக்ஸ் வந்து வேணும் அப்படின்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு புக்ஸ் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம கண்டினியூவாக அடுத்தடுத்த விஷயங்கள் பார்ட் ஆஃப் வீடியோஸ் வந்து தொடர்ந்து போட்டுகிட்டே வந்துட்டுருக்கோம் யூனிட் வைஸாக. ஸோ அந்த ரெண்டு வீடியோ மட்டும் மேக் பண்ணி போட்டிருக்கேன். தொடர்ந்து அந்த வீடியோஸும் அப்லோட் ஆகும். தொடர்ந்து அதுலேருந்து உங்களுடைய கொஷின் அண்ட் ஆன்சர்ஸையும் நீங்கள் வந்து நோட் பண்ணிவிட்டு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ எக்ஸாமினேஷன் சம்மந்தமான கூடுதல் தகவல் எது கிடைச்சாலும் நம்ம சேனல் இன்டிமேஷன் கொடுக்குறேன். இப்போதைக்கு இந்த 2019ஆம் ஆண்டு நோட்டிஃபிகேஷன் வந்து டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் 23/10/2019, ஸோ அக்டோபர் மாதம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த தலைமை மாநில கூட்டுறவு நிறுவனங்களுக்கும் தலைமை மாநில கூட்டுறவு வங்கிகளுக்குமான ஆட்சேர்ப்பு அப்படின்றது தான் இந்த இதில் வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ 2019ஆம் ஆண்டு வந்த இந்த நோட்டிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு 1 மந்த் அப்ளிகேஷன் டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து தலைமை மாநில கூட்டுறவு வங்கி, ஸோ நம்ம சொன்ன மாதிரி தமிழ்நாடு ஸ்டேட் கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் 176 அப்போ 2019இல் இருக்குது. என்ன போஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் போஸ்ட்டு. ஸோ இந்த அசிஸ்டன்ட் போஸ்ட்டு தான் எல்லா வங்கிகளுக்குமே ரெக்ரூட் பண்ணுவாங்க. அது எந்த லெவலாக இருந்தாலும் அந்த கிளர்க் லெவல் போஸ்ட்டு தான் வந்து ரெக்ரூட் பண்ணுவாங்க பேங்க்கை பொறுத்தளவுக்கு. ஸோ அசிஸ்டன்ட் மேனேஜர் வருமா, மேனேஜர் வருமானு வந்து கமெண்ட் செக்ஷன்லேயோ வாட்ஸ்அப்லேயோ வந்து கேட்காதீங்க. ஸோ இது சம்மந்தமாக தெரிஞ்சவங்களுக்கு, நாலேஜபிள் பர்சனுக்கு வந்து தெரியும் என்ன விதமான பணியிடங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் விடுவாங்கன்றது. ஸோ தெரியாமல் ஃப்ரெஷராக இருக்கவங்க டேரெக்டாக அசிஸ்டன்ட் மேனேஜர் ஆகணும், மேனேஜர் ஆகணும், ஸோ அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வருமானம் வந்து கேட்க வேணாம் தயவு செஞ்சு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு assistant post, junior assistant post தான் வந்து ரெக்ரூட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து தலைமை மாநில கூட்டுறவு வங்கி அது உதவியாளர் பணியிடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 176 வேகன்சிஸ், நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் இருக்குது. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா சென்னை சிட்டியில் மட்டும்தான் இருக்குது. இந்த தலைமை மாநில கூட்டுறவு வங்கின்றது சென்னை சிட்டியில் மட்டும்தான் இருக்குது. வேறு மாவட்டங்கள்லையோ வேறு எங்கேயுமே வந்து பிரான்ச்சஸ் வந்து கிடையாது. ஸோ அது சம்மந்தமான அப்டேட்ஸ்லாம் போன 2019இல் வந்து ஸ்டெப் எடுத்தாங்க. நிறைய மாவட்டங்களில் இந்த ஸ்டேட் கோஆப்ரேட்டிவ் பேங்க் வந்து க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னும் ஒரு சில கூடுதலான தகவலாக வந்து பார்த்திங்கன்னா 2 கோஆப்ரேட்டிவ் மத்திய கூட்டுறவு வங்கியும் மாநில கூட்டுறவு வங்கி மெர்ஜ் பண்ணுற பிளான்லாம் வந்து இருந்தது. ஸோ அது அப்படியே வந்து கிடப்பில் போடப்பட்டு அதுக்கு பிறகு அங்கங்கே வந்து நமக்கு செயல்பட்டுருக்கிற மத்திய கூட்டுறவு வங்கி, அங்கங்கே நகர கூட்டுறவு வங்கின்னு செயல்பட்டுருக்கு. இதை தாண்டி நமக்கு இந்த SRB மூலியமாக ரெக்ரூட் ஆனோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஹெட் ஆஃப் the branch வந்து சென்னையில் மட்டும்தான் உங்களுக்கு பணி நியமனம் அப்படின்றது கிடைக்கும். அங்கே உள்ள ஸ்டேட் கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் தான் நீங்கள் வந்து ஒர்க் பண்ண முடியும். ஸோ இது வந்து ரொம்ப ஒரு பெரிய விதமான போஸ்டிங்னே சொல்லலாம். எல்லாருமே ட்ரை பண்ணுவாங்க. சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் டிசிசிபியில் ஒர்க் பண்ணுறவங்க கூட SRB வந்துச்சுன்னா அதுக்கு தான் வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா அங்கே வந்து இருக்கிற பே லெவல் வேறு, ஒரு பவரும் வந்து கூட இருக்கும். ஸோ அதனால் அங்கே வந்து 176 வேகன்சிஸ் 2019ஆம் ஆண்டு வந்தது. அதற்கு பிறகு எந்தவித ரெக்ரூட்மெண்ட்டும் இல்லை. இதற்கு பிறகு இப்போ தான் நோட்டிஃபிகேஷனுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து வரப்போகுது அப்படின்றத நம்ம வந்து எக்ஸாக்டாக எடுத்துக்கலாம். அடுத்தது தமிழ்நாடு மாநில வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி, இதுவும் வந்து சென்னையில் மட்டும்தான் இருக்குது. 57 வேகன்சிஸ். ஸோ ஒரு சில மாவட்டங்களில் இதனுடைய கிளைகள் வந்து இருக்குது. அடுத்தது தமிழ்நாடு கூட்டுறவு விற்பனை இணையம், ஸோ யூனியன் கோஆப்ரேட்டிவ் யூனியன்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்திங்கன்னா 58 வேகன்சிஸ் வந்து இருக்குது. அடுத்தது தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம். ஸோ இந்த கூட்டுறவு ஒன்றியம் தான் நம்ம இன்ஸ்டியூட் சொல்லுவோம். இந்த நம்ம இன்ஸ்டியூட்டில் வந்து இப்போ DCM course join பண்ணியிருக்காங்களே, அங்கே உள்ள இந்த ஒரு கூட்டுறவு ஒன்றியத்தில் தான் நம்ம வந்து அட்மிஷன் ஆக முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 6 வேகன்சிஸ்ன்றது ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் அதிகமாக தான் இருக்கும். அடுத்தது நகர கூட்டுறவு நுகர்வோர் கூட்டுறவு இணையம், தமிழ்நாடு நுகர்வோர் கூட்டுறவு இணையம் 3 வேகன்சிஸ், ஃபெடரேஷன் சொல்லுவாங்க.
தமிழ்நாடு கன்சியூமர் ஃபெடரேஷன் கோஆப்ரேட்டிவ் ஃபெடரேஷனில் 3 வேகன்சிஸ் வந்து இருக்குது. இதில் வந்து டோட்டலாக எடுத்துருக்கிற ரெக்ரூட்மெண்ட் இதே மாதிரி இப்போ எவ்வளோ 300 வேகன்சிஸ் இருக்கோ அதே மாதிரி 2019லேயும் 300 வேகன்சிஸ்க்கு ரெக்ரூட் பண்ணியிருக்காங்க. இதனுடைய பே லெவல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போதைக்கு இருக்கிற பேவோட கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இப்போ வந்து அதிகபட்சமாக அந்த டிஏலாம் வந்து ஏறி இருக்குது. உங்களுக்கு சேலரின்றது அதிகபட்சமான சேலரியே கிடைக்கும். ஒரு 26,000 கிட்ட இந்த ஸ்டேட் கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் பேசிக் பேவாக இருக்கும். ஸோ கூடுதலாக உங்களுக்கு வர தொகையும் கூடுதலாகவே இருக்கும். ஸோ அதனால் இந்த ஒரு ரெக்ரூட்மெண்ட் நமக்கு கம்மிங்கில் வந்தது அப்படின்னா ரொம்ப ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாமல் தொடர்ந்து வந்து ப்ரிப்பரேஷன்றதை எஃபெக்டிவாக பண்ணுங்கள். கம்யூனல் வைஸாகவும் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி தான் வந்து கொடுப்பாங்க கம்மிங் ரெக்ரூட்மெண்ட்லேயும். ஸோ இதில் வந்து கம்பல்சரியாக இந்த கோர்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் இந்த தேர்வு எழுத முடியும். கம்ப்ளீட் பண்ணால் மீன்ஸ் அட்மிஷன் ஆனாலே ஓகே, இருந்தாலும் இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணியிருக்கணும் அப்படின்ற ஒரு விதிகள் வந்து இருக்குது. ஸோ இந்த கோர்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணி ஃபஸ்ட் செமஸ்டர் எழுதிட்டு இருக்கும்போதே நோட்டிஃபிகேஷன் வந்தது அப்படின்னா அப்போவே நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கு எலிஜிபிலிட்டி வந்துடும். அட் ப்ரெசென்ட் ஜாயின் பண்ணால் கூட போனஃபிட் சர்டிஃபிகேட் வச்சு எக்ஸாம் எழுதுறதுக்கு உங்களுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த எக்ஸாமினேஷன் எழுதுறதுக்கு ஃப்ரெஷர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வாய்ப்பு இருக்கா, ஸோ எந்த மாதிரியான வாய்ப்புகளை வந்து இந்த கூட்டுறவுத்துறை வந்து கொடுக்குதுன்றதை நம்ம வந்து பார்க்கலாம். இதை பார்த்துக்கோங்க. நம்ம இன்டிமேஷன் கொடுக்க வேண்டியது முக்கியமாக இதுதான். ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்னா கரெக்டாக 1 மந்த்து தான் இந்த ஷெடியூல். நோட்டிஃபிகேஷன் வந்து க்ளோஸ் பண்ண அப்ளிகேஷன் கொடுக்குற டேட்டு 22/11, எக்ஸாமினேஷன் நடக்கிற டேட் வந்து 29/12. அவங்க வந்து நோட்டிஃபிகேஷன் விட்ட டைமிங்லேயே எக்ஸாமினேஷன் அனௌன்ஸ்மெண்ட்டும் விட்டுருவாங்க. ஸோ அதனால தான் நம்ம வந்து தொடர்ந்து ப்ரிப்பரேஷன்றதை பண்ணுங்க அப்படின்றத சொல்கிறோம். ஸோ எந்த விதத்துலையும் ஹோல்ட் ஆன் ஆகாமல் நோட்டிஃபிகேஷன் வரும்போது பார்த்துக்கலாம், நான் அப்போ வந்து ட்ரை பண்ணுறேன், இப்போதைக்கு நான் செமஸ்டர் புக்கு டிசிஎம் கோர்ஸ் ஜாயின் பண்ண புக்கை வச்சு படிச்சுக்கிறேன் அப்படின்ற ஒரு தாட்டெல்லாம் இல்லாமல் எஃபெக்டிவாக நீங்கள் வந்து இதை வந்து நோட்ஸ் எடுத்து படிக்கணும். கண்டிப்பாக இதில் கிளியர் பண்ணால் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்புன்றதுக்கு போக முடியும். ஏன்னா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். அப்புறம் மறுபடியும் பெண்டிங் ஆகி ஒரு 2-3 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நோட்டிஃபிகேஷன்றது வரும். அதனால் வரும்போதே யூஸ் பண்ணிக்கிறது தான் புத்திசாலித்தனம். மற்ற போர்டு மாதிரி TNPSC மாதிரிலாம் கம்மிங்காக வருஷம் வருஷம் வந்து நோட்டிஃபிகேஷன் அப்படின்றதான் இதில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. 2 years once, 3 years once தான் நோட்டிஃபிகேஷன்றதை விடுவாங்க. இப்போ வந்து 2019க்கு பிறகு நோட்டிஃபிகேஷன் அப்படின்றதே விடலை. டிஆர்பி தான் வந்து லாஸ்ட்டாக ரெக்ரூட் பண்ணாங்க. ஸோ 2022 அந்த ரெக்ரூட்மெண்ட் வந்தது. சொசைட்டிஸ்க்கு ஃபுல்லாகவே வேகன்சிஸை வந்து ஃபில்லப் பண்ணாங்க. அதுலேயும் காலிடங்கள் அப்படின்றது இருக்குது. ஸோ என்ன வேணாலும் கூட்டுறவுத்துறை பண்ணலாம். ஸோ அதற்கு வந்து அரசுகிட்ட அனுமதி கேட்டு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறதாகவும் தகவல் இருக்குது. எப்போ வேணாலும் இந்த நோட்டிஃபிகேஷன் சம்மந்தமான அப்டேட் கிடைக்கும். நானும் வந்து அந்த சம்மந்தமாக ஒரு லெட்டர் வந்து அனுப்பியிருக்கேன். ஸோ ரிப்ளை லெட்டர் வந்ததும் உங்களுக்கு வீடியோ மேக் பண்ணி அடுத்தடுத்த வீடியோவில் வந்து மேக் பண்ணி சொல்கிறேன். இந்த அப்ளிகேஷன் ஃபுல்லாகவே ஆன்லைன் வழியாக தான் தேர்வு வந்து ஒரே நாளில் நடக்கும் எல்லா மாவட்டத்துலேயும். ஸோ இந்த SRB மட்டும் சென்னையில் மட்டும்தான் வந்து அங்கே சென்டர்ஸ் வந்து மேபி இருக்க வாய்ப்பு இருக்குது. மற்ற மாவட்டங்களையும் நம்பர் ஆஃப் கேண்டிடேட் அப்ளை பண்ணுறதை பொறுத்து அந்த சென்டர்ஸ் வந்து பிரியும். ஸோ குறிப்பிட்ட நகரங்களில் மட்டும் நடத்தலாம் தேர்வை. ஸோ திருச்சி, மதுரை, சென்னை இந்த மாதிரியான, கோயம்புத்தூர் இந்த மாதிரியான மாவட்டங்கள் நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த ஒரு தேர்வுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன்றதை பண்ணுங்கள். ஸோ இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
நான் சொன்ன மாதிரி எழுத்துத் தேர்வு சென்னை, திருச்சி, சேலம், கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி ஆகிய மாவட்ட தலைநகரங்களில் மட்டும் நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய அப்ளிகேஷன் வந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சென்டர்ஸ் வந்து எக்ஸஸ் பண்ணுவாங்க. இது வரைக்கும் இந்த எஸ்ஆர்பி பொறுத்தளவுக்கு குறிப்பிட்ட நகரங்களில் தான் தேர்வு நடத்தியிருக்காங்க. இதுதான் எஸ்ஆர்பியோட அப்டேட். ஸோ உங்களுக்கு கூடுதல் தகவல், இந்த சிலபஸ் பேட்டர்ன் என்னன்றதெல்லாம் போன வீடியோவில் நான் வந்து சொல்லியிருக்கேன். டாபிக் வைஸாக சிலபஸ் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து கூட்டுறவு மேலாண்மை பற்றி நம்ம வந்து பார்த்துருந்தோம். அடுத்த வீடியோவில் வந்து ஒரு ஒரு சப்ஜெக்ட்டும் டெப்த்தாக சிலபஸ் வைஸாக வந்து பார்க்கலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் மெட்டீரியல்ஸ் முன்னாடி இருக்குது, டெலிகிராம் குரூப் இருக்குது, ஜாயின் பண்ணுவாங்க, ஜாயின் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம இந்த ஜாப் வேகன்சிஸ் பற்றி கூடுதல் தகவல் கிடச்சதுன்னா வீடியோ மேக் பண்ணி போடுறேன். இந்த ரேஷன் ஷாப் ரிசல்ட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிற வரைக்கும் நமக்கு இந்த நோட்டிஃபிகேஷன்றது கொஞ்சம் டிலே ஆகும். இன்னும் ஒரு 10-15 மாவட்டங்கள் தான் ரிலீஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ ரேஷன் ஷாப் ரிசல்ட்ஸ் வந்ததுக்கு பிறகு முழுதாக நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கலாம். தொடர்ந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Regular part of videos, important classes நோட்ஸ்லாம் வந்து நம்ம யூடியூப்பில் ரெகுலராக இருக்கும். நன்றி, வணக்கம்.